பச்சை மந்திரிக்கும் நஞ்சை கொசக்குடியில் அக்கனை சூளையிலே வதரித்தம் எவளே ஜக்கம்மா துட்டுச்சி முத்தாளம்மா வச்சையம்மா வழக்காரி வடக்காரி சுடுகாட்டுக்காளி சாம கோடாங்கி திருகுட்டழைப்புக்கு ஓடி வந்து உக்கணை கணம் தாயே. வணக்கமுங்கோ. இன்றைய பதிவில் நம்ம என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு கட்டு வசியமை. இந்த எட்டு கட்டு வசியமையை பொறுத்தளவு எட்டு கட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தின் அடிப்படை வேலைகளான 8 விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மையை கொண்டு செய்வதால் எட்டு கட்டு மை அப்படின்னு சொல்லி பேர். இதை வந்து பார்த்திங்கன்னா கோடாங்கி மை, நாயக்கர் மை அப்படின்னு சொல்லுவாங்க. கோடாங்கி மை, நாயக்கர் மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மையை பொறுத்தவரை அஷ்டகர்மம் என்று சொல்லக்கூடிய வசியம், மோகனம், தம்பனம், பேதனம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய எட்டு வேலைகளை ஒரே ஒரு மையை கொண்டு அனைத்து விதமான அஷ்டகர்ம வேலைகளையும் செய்ய முடியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மை. இந்த அஷ்டகர்மத்தின் உட்பிரிவான தொழில் வசியம், ஜனவசியம், முகவசியம், பணவசியம், ஆண் பெண் வசியம், தேவதாவசியம், தெய்வ வசியம், தகாத உறவுகளை பிரிக்கக்கூடிய முறை, எதிரிகளை விரட்டக்கூடிய முறை, எதிரிகளை முடக்கக்கூடிய முறை, எதிரிகளை பேதனம் செய்யக்கூடிய முறை, எதிரிகளை மாரணம் செய்யக்கூடிய முறை, மிருகங்களை வசியம் செய்யக்கூடிய முறை, பட்சிகளை வசியம் செய்யக்கூடிய முறை, ஆண் பெண் மோகனம், துர்தேவதைகளை வசியம் செய்யக்கூடிய முறை, துர்சக்திகளை விரட்டக்கூடிய முறை, ஏவல் வேலை செய்யக்கூடிய முறை, இப்படி மாந்திரிகத்தின் சகலவிதமான வேலைகளும் வசியம் முதற்கொண்டு மாரண முறை சகலவிதமான வேலைப்பாடுகளையும் இந்த ஒரு மையை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா செய்ய முடியும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மை. இந்த மை பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகத்தை பாரம்பரியமாக செய்துட்டு வரக்கூடிய ஒரு சிலருக்கு மட்டுமே நாயக்கமார்களுக்கு தெரிந்த ஒரு முறை, கோடாங்கிகளுக்கு தெரிந்த முறை. மற்ற யாருக்குமே இந்த மைமுறையானது தெரியாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேரள மந்திரம், கேரள மந்திரம், மாந்திரிகம் மந்திரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஓப்பனாக நம்ம சொல்லக்கூடாது, ஓப்பனாக நான் சொல்கிறேன். நம்ம இங்கிருந்து பார்த்திங்கன்னா மை, மருந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு நம்ம நிறைய பேருக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான பொருள் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கேருந்து நம்ம ஆட்கள் தான் அங்கே போய் நிறைய பேர் வாங்கிட்டு வர்றாங்க. ஆனால் அதற்கு அடிப்படையே இங்கேருந்து தான் அங்கே போய்கிட்டு இருக்குது. இந்த மைமுறையானது ரெடி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிரமமான விஷயம். இதில் சேர்க்கக்கூடிய சேர்மான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை பொருட்களும் சேர்த்துருக்கோம், அதுபோல் வசீகரத்துக்கு உண்டான மற்ற பொருட்களும் நம்ம சேர்த்துருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தனிப்பட்ட முறையில், அதாவது பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சந்ததி, என்னை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மைமுறையை வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய முன்னோர் காலத்திலேருந்து ஒவ்வொருத்தரும் அவரவர் சார்ந்தவருக்கு தான் கொடுத்துட்டு வராங்க. நம்மை பொறுத்தவரை யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட தொழில்துறை சார்ந்து எல்லோருக்குமே நம்ம வந்து இந்த மைமுறைகளை வந்து செய்து கொடுத்துட்டு வரோம். இந்த மையை பொறுத்தளவு நிறைய செய்தோம். பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் தான் கைவசம் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கட்டு மை கொஞ்சம் தான் இருக்குது. நம்மளுடைய தேவை போக மீதத்தை வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த எட்டு கட்டு மையை பொறுத்தளவு மாந்திரிக வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய முறையை பொறுத்தவரை ஒவ்வொரு வேலைக்கும் மந்திரத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய உச்சாடன சொல்லு வந்து மந்திரம் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. உச்சாடன சொல்லு வந்து என்ன நம்ம வேலை செய்கிறோமோ அந்த வேலைக்கு தேவையான மந்திரத்தை சேர்த்து சொல்லணும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலைக்கும் அஷ்டகர்மத்தில் ஒவ்வொரு வேலைக்கும் அதற்கு உண்டான பெயருடைய செய்யக்கூடிய நபருடைய பெயர், என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலை, இந்த ரெண்டையும் சேர்த்து அந்த மைக்கு உரு போட்டு தனித்தனியாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அந்த பொருளை அந்த மையை எடுத்து அதை நம்ம தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா உரு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மைமுறைகளை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நிறைய மைகள் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுவடியிலே வந்து பார்த்திங்கன்னா 1008 மை வகைகள் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை முறை, கருமுறைன்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு முறையும் சேர்த்து 1008 மை முறைகள் கொடுத்துருக்காங்க. அந்த 1008 மை முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆதி மைன்னு சொல்லுவோம். அந்த ஆதி மையானது இந்த கோடாங்கி மை தான், இந்த எட்டுக்கட்டு மை தான். இந்த மையை பொறுத்தவரை மற்ற மைகளை பொறுத்தளவெல்லாம் இன்றைக்கி காலகட்டத்தை பொறுத்தளவு ஒவ்வொரு மையம் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூலிகை பொருட்கள் கிடைக்கல, அதனுடைய சேர்மான பொருட்கள் கிடைக்கல, அதற்கான புல்லுருவிகள் கிடைக்கல, அதற்கான உண்மையான புனுகு கிடைக்க மாட்டேங்குது, கோரோசனம் கிடைக்க மாட்டேங்குது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் நம்ம மாதக்கணக்காக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துலேருந்து தேடி கண்டுபிடிச்சி இந்த மையானது நம்ம இந்த மையை ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இதுக்குன்னே மெனக்கட்டு நம்ம ரெடி பண்ணணும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயமை இந்த மையை ரெடி பண்ணோன்னா இதற்கு பதியம் போடணும், பதியம் போட்டதை எடுத்து பலி கொடுத்து அதுக்கான உரி ஏற்றணும். இப்படி நிறைய வேலைப்பாடுகள் செய்து நம்ம உரி ஏற்றி தான் வச்சுருக்கிறோம். நீங்கள் மாந்திரிகத்தில் என்ன வேலை செய்ய போகிறீங்களோ அந்த வேலைக்கு தகுந்தாறு போல் மையை கொஞ்சம் போல் எடுத்துக்கிட்டு அதற்கு உண்டான நபருடைய பெயர், நீங்கள் செய்யக்கூடிய வேலை, இது ரெண்டையும் சேர்த்து அதற்கு உரு போட்டு நீங்கள் வந்து கஸ்டமருக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மையானது மாந்திரிகத்தை நான் தொழிலாக செய்யணும், என்னால் மை வேலைகள் எதுவுமே செய்ய முடியல, என்னால் சுயமாக மருந்து அரைக்க முடியல, மை அரைக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த எட்டு கட்டு மையை வாங்கி பயன்பெறுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மை. விருப்பப்படக்கூடியவர்கள் நம்மை வந்து தொடர்பு கொள்ளுங்கள்.